வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்ன பலனை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து சிம்ம லக்னம், அதாவது காலச்சக்கரத்துக்கு 5ஆம் வீடான சிம்ம லக்னத்தை பற்றி பேச போகிறேன். அதோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவருடைய கேரக்டர் என்ன, அவர் என்ன செய்வார், அவருக்கு என்ன யோக தசை கிடைக்கும், எந்த தசை வந்தால் அவருக்கு வாழ்க்கையில் வெளியில் நிச்சயம் வெற்றி நிச்சயம் கிடைக்கும், அதை பற்றி நம்ம விளக்கமாக சொல்ல போகிறேன். அப்படிங்களா? லக்னாதிபதி சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரிய பகவான். லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறது விசேஷம். எப்போவுமே லக்னத்தையும் லக்னாதிபதியும் தொடர்பு கொண்டால், சுபர்கள் பார்த்தாலோ லக்னத்தை பார்த்தாலோ வாழ்க்கையில் நிச்சயம் பெரிய லெவலில் வெற்றியில் சாதனை புரியவர்களாக இருப்பாங்க. நிச்சயமாக அது நிச்சயமாக சொல்ல முடியும். புரியுங்களா? அதனால் எப்போவுமே லக்னத்தையும் லக்னாதிபதியை பார்த்தோடணும். அவர் எந்த விதமான பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். அவர் எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் வெளியே வந்து விடலாம். சூரிய மகா தசை அவருக்கு சிறப்பான தசை. சரிங்களா? வாழ்வியல் வெற்றி தரும் தசை, அரசாங்க பதவி உயர்வு, கவர்மெண்ட்டு இது. கோபம் நிறையா இருக்குங்க. சூரியன் வந்து கௌரவத்தை பார்ப்பவர். சரிங்களா? கௌரவத்துக்கு ஒன்றும் இல்லை. கோபத்தை குறைச்சின்னு கௌரவத்தை குறைச்சின்னா வாழ்க்கையில் நிம்மதியாக வாழலாம். எதுக்கேற்றாலும் கோவப்படுறது, எதுக்கேற்றாலும் சிதி மூச்சுங்க, எது சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கோவப்படுறது, இது சிம்மலகத்துக்காரர்களுக்கு இயல்பாகவே உண்டு. சரிங்களா? வாக்குஸ்தானாதிபதி புதனார். இப்போ ஜோதிட கலையிலும் வந்து வித்தகனாக இருப்பார், ஜோதிட கலை தெரிஞ்சவராக இருப்பாங்க. சரிங்களா? வாக்குஸ்தானாதிபதி புதன், வாக்குஸ்தானாதிபதி லக்னாதிபதி சம்மந்தப்பட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க ஜோதிடராகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஜோதிட கலையில் ரொம்ப சிறந்தவர்களாக இருப்பார்கள். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து ஜோதிடம் சொல்கிறக்கூடியவர்களாக இருப்பார்கள். மிகச்சிறந்த வாழ்க்கையில் பெரிய வெற்றியாளர்களாக வரதுக்கு உண்டான வாழ்க்கை பப்ளிசிட்டி. சூரியனை கொண்ட பிரகாசம் போல நவகிரகத்தின் நாயகன் சூரியன், தனதனம் வழங்கும் கதிரவன் சூரியன், வெற்றிகளை குவிக்கும் ஆதித்திருதியம் சூரியன். இப்படி சூரிய பகவானை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? சூரியனை வச்சு தான் வந்து ஒரு லக்னமே கணிக்கிறது. சரிங்களா? காலையில் சூரிய உதயம் எந்த ஊரில் அவர் எந்த நாட்டில் பிறந்தாலும் அவரை வந்து சூரிய உதயத்திலிருந்து தான் வந்து ஒரு லக்னம் வந்து கணிக்கப்படுது. ஒரு ஜனனம், ஒரு ஜனனகால ஜாதகத்தை வந்து எடுக்கணும்னா எப்படி எடுக்கணும்னா சூரியனை வைத்தான் ஜனனகால ஜாதகமே ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறோம். ராசி நட்சத்திரத்தை விட அதை கணித்த பிறகு லக்னங்கள் கணிக்கும் போது கண்டிப்பாக சூரியனை வைத்து தான் பிறக்கிறது. தமிழ் மாத பிறப்பும் சூரியனை வைத்து தான் வந்து மாதம் பிறக்குகிறது. அதனால் சூரியனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த நவகிரகத்தின் நாயகனுக்கு மிக்க நன்றியை சொல்லி இந்த சூரியன் சிம்ம லக்னத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். ஆனால் சிம்ம லக்னத்தில் வந்து குணாதிசயங்கள் கேரக்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப கோபம் உடையவர், அதே சமயத்தில் நல்ல குணமும் உடையவர்கள். சரிங்களா? அதனால் யோக தசை இவங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து 4 9 கூடியவராக ஆயிடுறார். அவரே தாயாயிறார், அவரே தந்தையார். முழு சுபத்துவம் கொண்ட செவ்வாய் பகவான். அப்போது இந்த லக்னத்துக்கு போனவர்களுக்கு இயற்கையாகவே செவ்வாய் வந்து எந்த நிலையில் இருந்தாலும் கெடுபலன் செய்ய மாட்டார். அவர் மறைந்திருந்தாலும் கெட்டிருந்தாலும் சரிங்களா, அவரோட பார்வை பலன் சுபர் தன்மை செய்யும்.
லக்னத்திலே இருந்தாலும் அவருக்கு தோஷம் கிடையாது. புரியுங்களா? செவ்வாய் 7ஆம் இடத்துலேருந்து லக்னத்தை பார்த்தாலும் தோஷம் கிடையாது. சிம்மத்துக்கு மட்டும் அது கிடையாது, விதிவிலக்கே கிடையாது ஜோதிட சாஸ்திரம். ஏன்னா அவர் சுபர், லக்ன சுபர். அப்பா அம்மா லக்னத்தை பார்க்குறது விசேஷம். 4ஆம் இடம் தாய்க்குடையவன், 9ஆம் இடம் பாக்கியாதிபதி தந்தைக்குடையவன். இவங்க ரெண்டு பேருமே என்ன பார்க்குறாங்க? நேராக லக்னத்தையோ லக்னாதிபதியோ சம்பந்தப்பட்டால் அவளுக்கு எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. அப்பாவும் அம்மாவும் தான் லக்னத்தை பார்க்குறாரு, உயிரை பார்க்குறாங்க. அப்போ எப்படி கெடுதல் நடக்கும்? எந்த கெடுதலும் நடக்காது. இந்த செவ்வாய் தசை ரொம்ப சிறப்பித்து சொல்கிறது, நல்ல யோக தசையாக சொல்கிறது. செவ்வாய் தசை நடந்தால் சிம்ம லக்னத்துக்கு நிறைய வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, வீடு இடம் சம்பாதிச்சு கொடுக்கும். வீடு வந்து வாடகை வீடு, கடை வாடகை விடுறது, இதெல்லாம் வந்து சிம்மலகத்துக்காரர்கள். சொந்த வீடு பிராப்தம் அவங்களுக்கு இயற்கையாகவே வந்துடும். சிம்மலகத்துக்காரங்க நிறைய பேர் நான் பார்த்துக்கிறேன். புரியுங்களா? சிம்மலகத்துக்காரர்கள் இடம் உண்டு. ஒரு வீடுக்கு 2 வீடு 3 வீடுன்னு வாங்குவார்கள். கண்டிப்பாக வாங்கினாலும் ஒரு வீடும் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும், ஒழிவாக இருக்கும். வீடு பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும், சரிங்களா? வெளிச்சமாக இருக்கும். எல்லாமே சூரியன். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு பிராப்தம் நிச்சயமாக உண்டு. அவங்களுக்கு வீடால் நல்ல யோகத்தை கொடுப்பாங்க, நல்ல வசதி வாய்ப்பு கொடுப்பாங்க, இடம் அவங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கும், வாழ்க்கை ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும். இது சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் மகாதசை ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சந்திர மகாதசை ஒன்றும் சிறப்பாக இருக்காது. விரையாதிபதி தசை எவ்வளோ சம்பாதிச்சாலும் செலவாகிட்டே இருக்கும். சந்திர தசை மட்டும் விரையாதிபதி தசை. உங்களுக்கு வரக்கூடாத தசை வந்து பார்த்திங்கன்னா, புரியுங்களா? யாருக்கு இந்த வரக்கூடாத தசை வந்து பார்த்திங்கன்னா சனி தசை. சனி தசையிலையும் அவங்க ரொம்ப பேஜார் பண்ணுவாங்க. 6 7 கூடிய தசை சிம்ம லக்னம் சனி தசை வந்தால் ரொம்ப பேஜார். அதே சமயத்தில் குரு மகா தசையும் 5 கூடியவன் 8 கூடிய தசையும் வந்தார். 5 கூடியவன் ஒரு இடத்துல 16 வருஷ தசை, சரிங்களா? 8 8 16, 8 வருஷம் நல்லாயிருக்கும், 8 வருஷம் சுமாராக இருக்கும். அதனால் சிம்ம லக்னத்துக்கு குரு மகாதசையும் ரொம்ப சிறப்பை தரும் சொல்ல முடியாது, சரிங்களா? 5 கூடிய தசை இருந்தால் 8 வருஷம் நல்லா இருக்கும், 8 வருஷம் சுமாராக இருக்கும், ஒரு மீடியமாக போயிடும் குரு தசை. சனி மகா தசை தான் வந்து 19 வருஷம் ரொம்ப படுத்திடுவான். அவன் 6 கூடியவன், சரிங்களா? 6ஆம் அதிபதி அவனே 7ஆம் அதிபதியாக ஆயிடுறார், மனைவியும் ஆயிடுறார். மனைவியால் கொஞ்சம் பிரச்சனை, டார்ச்சரு, இதெல்லாம் வந்து சிம்ம லக்னத்துக்கு எப்பவுமே உண்டு. மனைவி எப்பவுமே அவங்களுக்கு வந்து ஆகவே ஆகாது. சனி சூரியனோட சம்பந்தம் வந்து எப்பவுமே ஆகாது. இப்போ லக்னத்தில் இருந்து இதில் பார்த்தாலும் அவருக்கு ரொம்ப தொல்லை தான். அதே சமயத்தில் லக்னத்திலே சனி இருந்தாலும் அவர் கர்மாவை நிச்சயமாக அனுபவிக்கணும். நல்லவர், ரொம்ப நல்லவர், நேர்மையானவர், உண்மையானவர், ரொம்ப அடக்கத்தை கொடுக்கக்கூடியவர். இவங்க பட்டங்களும் பதவிகளும் இவங்களை தேடி வரும், புரியுங்களா? இவங்க போய் போய் தேடணும்னு தேவையில்லை. இவங்க எங்கே போனாலும் இவங்களுக்கு தனியாக ஒரு மரியாதை வந்து நிச்சயமாக வந்து சிம்ம லக்னத்துக்கு நிச்சயமாக உண்டு. அடித்து சொல்லலாம், எழுதி தருவேன், நிச்சயமாக உண்டு. அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஒரு பெரிய பெரிய வந்து அதிகாரிகள், பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து ஈஸியாக வந்து அப்ரோச் பண்ணுவாங்க.
சரிங்களா? யாரையுமே வந்து டக்குன்னுலாம் வந்து பேசிட முடியாது. விஐபிலாம் டக்குன்னு இவரை கூப்பிட்டு பேசிடுவாங்க. புரியுங்களா? அந்த டைமில் வந்து இவருக்கு வந்து ஒரு அந்த பலம் வந்து ஸ்தான பலம் வந்து நல்லாயிருக்கும். சூரியன் எந்த நிலையில் இருந்தாலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி புதன் மகாதசை 2க்கும் 11 கூடிய தசை வந்தது. அப்போது புதனும் வந்து அவங்க சிறப்பை தரும். புதன் ஜோதிடத்தை கற்றுக் கொடுப்பார், கலைத்துறையை கற்றுக் கொடுப்பார், கலை வித்தகன் அதிபதி அவன். அதனால் வந்து புதன் வந்து வாக்குஸ்தானாதிபதி. இப்போ வாக்கால் ஜீவனம், ஜோதிடத்தை கற்றுக்குனா ஜோதிடத்தில் அது மூலியமாக அவங்களுக்கு தொழில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சிறப்பை தரும். அதேமாதிரி சுக்கிர மகாதசை, சுக்கிரன் பண்ண தைரியஸ்தானாதிபதி, தைரிய வீரியஸ்தானாதிபதி, அவரே 10ஆம் அதிபதியும் ஆயிடுறார். அப்போ அவரும் வந்து சுக்கிர பகவானுக்கு தசையும் உங்களுக்கு சிறப்பை தரும். தொழிலை வந்து நல்ல ஒரு நிலையை வந்து கொண்டு வருவார். புரியுங்களா? ஆனால் தொழில் மாற்றிக்கிட்டே இருப்பார். தொழில் வந்து மாறும், ஒரு நிலைப்பாடுலேருந்து ஒரு நிலைப்பாடாக இருக்காது. தொழில் வந்து நிச்சயமாக மாறும். சூரிய மகாதசை சிறப்பை தரும். செவ்வாய் மகாதசை ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரும். பெரிய அதிர்ஷ்டத்தை தருவது வந்து செவ்வாய் தசை தான் எனக்கு தெரிஞ்சு. சிம்ம லக்னத்துக்கு பெரிய ஒரு தசை வந்து பார்த்தோன்னா செவ்வாய் தசை. அதேமாதிரி ராகு தசை, ராகு நல்ல நிலையில் இருந்தால் ராகு தசை தருவார். ராகு கண்ணியில் இருந்தால் தருவார், இல்லை வேறு நல்ல அஞ்சலில் இருந்தால் தருவார், பூர்வ புண்ணியத்தில் இருந்தால் தருவார். ராகுக்கு சொந்த வீடு கிடையாது இல்லையா? யோகாதிபதி சாரம் வாங்கியிருந்தால் ராகு தசை நன்மை சிறப்பை செய்யும். அதே சமயத்தில் கேது மகாதசையும் இவங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல நிலையில் இருந்தால் மட்டும் தான் செய்வாங்க. இல்லைன்னா எந்த விதத்துலையும் இந்த சிம்மலக்னத்துக்கு நன்மை செய்யக்கூடிய வந்தன வாய்ப்புகள் குறைவு. அவங்க செய்ய மாட்டாங்க. புரியுங்களா? ராகு கேது செய்ய மாட்டாங்க, புதன் வந்து செய்வார். புரியுங்களா? செவ்வாய் வந்து மெகா அற்பத்தை கொடுப்பாரு. சுக்கிரன் வந்து ஒரு மீடியமாக சுமாராக இருக்கும். புரியுங்களா? சனி மகாதசை தான் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். அதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி மகாதசை தான் ரொம்ப கடுமையாக இருக்கும் அவங்களுக்கு. இதுலேருந்து தாண்டி வந்தாங்களே வாழ்க்கையில் பெரிய நிச்சய வழி இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த லக்கணங்கள் யார், என்ன தசை நடக்குதுன்னு முதல்ல பார்த்துங்க. புரியுங்களா? ஒரு ஜாதகத்தை எடுத்து ஜாதகம் தெரிந்தவர்களுக்கு பார்த்துக்குங்க. இல்லை தெரியாதவர்களுக்கும் யாராவது தெரிஞ்சவங்கள்ட்ட நாங்கள் என்ன தசை சார் நடக்குது, அவங்க அங்கே ஜோசியரை போய் பார்ப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் எனக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது எந்த தசை உங்களுக்கு யோக தசையாக இருக்குன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதன் முறை வழிபாடு பண்ண செய்தால் முக்கியமாக குலதெய்வ வழிபாடு, முருகர் வழிபாடு நிச்சயமாக செய்யணும். நீங்கள் என்றைக்குமே முருகரை விட்டுறக்கூடாது. சரிங்களா? முருகரை கும்பிடும்போது அவங்க தாய் தந்தையோட அருள் இயற்கையாகவே வந்துடும். அதனால் வந்து முருகர் வழிபாடு நிச்சயமாக செய்ய வேண்டும். முருகருக்கு பால் தேன் அபிஷேகம் செய்ய வேண்டும். சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி டைம்லாம் வந்து விரதங்கள் இருப்பது ரொம்ப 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 உத்தமம். முருகனை கெட்டியமாக வச்சிடணும். வேலுண்டு வினை இல்லை முருகா, இந்த மாதிரி முருகரை கந்தனை வந்து எப்பயுமே வச்சுக்கணும். கந்த புராணம், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். வீட்டில் ஒழிச்சிட்டே இருக்கணும். முருகரை வந்து நினைத்து கொண்டிருந்தால் அவருக்கு எந்த பயமும் இல்லை. வாழ்க்கையில் சிறப்பான வெற்றி அளிக்கும். சொந்த பந்தங்கள், உறவு முறைகள் எல்லாம் அவனுக்கு வழிகாட்டும். அவங்க நான் சொந்தக்காரன் தானே, ரத்தக்காரகன்ல செவ்வாய், ரத்தக்காரகன் செவ்வாய், சகோதரக்காரகன், ரத்தக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். அப்போ சொந்த பந்தங்களோட அனுசரணை அனுகிரகங்கள் அவருக்கு நிச்சயமாக உண்டு. வெளிவட்டாரத்திலையும் உண்டு அவர்.
ஆறாம் இடம் வெற்றி வட்டாரத்திலையும் உண்டு, நிச்சயமாக அவர் கிடைக்கும். சூரிய கண்ட பிரகாசமாக, சூரியனை போல் பிரகாசமாக வெளியே எப்போ ஒளி தருதோ அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு ஒரு அற்புதமான விஷயம். உங்கள் வெற்றிகளை குவிக்கும் ஆதித்திடம் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் பலத்தை தரும். லக்னத்தையும் லக்னாதிபதியை வந்து எப்பவுமே பலப்படுத்தணும். சூரியனார் கோயில், நவகிரகத்தில் இருக்கிற சூரிய பகவான், சிவ சந்நிதியில் இருக்கிற சூரிய பகவான், இந்த மாதிரி தனி சந்நிதியில் இருக்கும்போது சூரிய பகவானுக்கு கோதுமை தீபம் ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவான் ஓரையில் வந்து தீபம் ஏற்றினால் நிச்சயமாக வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி வந்து கிடைக்கும். அது எப்படி சொல்கிறதுனே தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியாது. அவங்களோட அனுபவத்தையும் அனுகிரகத்தையும் இது எப்பவுமே இறைவனை வந்து இப்போ பிரார்த்திக்கணும். அவங்க எப்பவுமே தரிசிக்கணும். எந்த நாள் வரைக்கும் வழிபாடு பண்ணுறாங்களோ இல்லையோ, முதல்ல லக்னத்தையும் லக்னாதிபதியும் பலப்படுத்தணும். அவரை வந்து கரெக்டாக இருந்தாங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். சூரியனை சுற்றி தான் மற்ற நவகிரகங்களும் இருக்கிறது. அதாவது அவரை சுற்றி தான் அவங்க சொந்த பந்தங்களும் இருக்கிறது. அதெல்லாம் இன்னும் நல்லா இருக்கணும்னா அவர் வாழ்க்கையில் வெளியேற்றம் என்றால் நிச்சயமாக சிவ வழிபாடு செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில் சிவ வழிபாடு சூரிய ஓரையில் செய்தால் நிச்சயமான சூரியன் வலுக்கும். சிவன் வந்து நெருப்பு இல்லையா, அக்னி இல்லையா, அப்படிங்களா? அதனால் வந்து அவர் வந்து நெருப்பு போல் பிரகாசமாக நிச்சயமாக அவருக்கு வந்து வழிகாட்டுவார், நிச்சயமாக இருக்கும் என்பது சொல்லி தெரிஞ்சுக்கிறேன். வளர்ச்சியை நிச்சயமாக காண்பார்கள், வசதிகளை பெறுவார்கள், வாழ்க்கையில் பெரிய ஒரு அந்தஸ்தை பெறக்கூடிய லக்னம் சிம்ம லக்னம். ஜோதிட ரீதியாக சந்தேகம் ஏதேனும் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.